Hello friends, welcome back to Navajeevan Edu Service channel.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் ஃபர்தராக நாங்கள் அப்லோட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
இன்னைக்கு வீடியோல நாம Bachelor of journalism course பத்தின டீடைல்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கோர்ஸ் பத்தி பார்க்கலாம். Bachelor of journalism இந்த கோர்ஸ் நீங்க த்ரீ இயர்ஸ் பண்ற மாதிரி வரும். அண்ட் இந்த டாபிக்ல reporting, researching, compiling, editing, writing, presenting and information இப்படி இது எல்லாம் கவர் ஆகும். ஃபர்ஸ்ட் நாம டுவெல்த்ல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க்ஸ் வாங்கி இருக்கணும். எந்த குரூப்பா இருந்தாலும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருந்தா இந்த கோர்ஸ் எடுக்க போதுமானது. இப்போ கோர்ஸ் கவர் பண்ண போற டாபிக்ஸ் பத்தி எல்லாம் பார்க்கலாம். Introduction to journalism, press law and ethics, English, political science, economics, creative writing for journalism, journalism in India, production, reporting and feature writing, broadcast journalism, intro to electronic media, Indian economy, global media, writing for the new age, editing, photo journalism, reporting, communication research, history of press, news media management, magazine and niche journalism, Indian regional journalism. இப்போ நம்ம பார்த்த டாபிக்ஸ் எல்லாமே த்ரீ இயர்ஸ்ல கவர் பண்ணக்கூடிய டாபிக்ஸ் தான். இப்படி பிரிச்சு பார்த்தா தான் பெருசா இருக்கும். பட் எல்லாமே ஈஸியா தான் இருக்கும். நாம யூஸ்வலா ஜேர்னலிசம் பத்தின பேசிக்ல இருந்து ஹோலா கவர் பண்ற மாதிரி அவங்க ஈஸியா எடுத்து கொடுத்துருவாங்க. இந்த கோர்ஸ் யூஸ்வலாவே ஈஸியா தான் இருக்கும். ஜேர்னலிசம் அப்படிங்கிற ஃபீல்டை நாம டூ டைப்ஸா ரெண்டு கேட்டகரியா பிரிச்சுக்கலாம். Print media and electronic media. Electronic media wise பார்த்தோம்னா நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இன்டர்நெட், ரேடியோ, டெலிவிஷன், டிஜிட்டல் மீடியான்னு இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம்னா இதை சார்ந்த கம்பெனிஸ் எல்லாம் நமக்கு ஜாப்க்கு ட்ரை பண்ணலாம், கண்டிப்பாகவும் கிடைக்கும், ஈஸியா அச்சீவ் பண்ணிடலாம். அதுவே பிரிண்ட் மீடியா சூஸ் பண்ணோம்னா news paper, news agency, magazine இந்த கம்பெனி ஃபீல்ட் ரிலேட்டட்ல எல்லாமே நம்ம ட்ரை பண்ணலாம், ஜாபும் ஈஸியா கிடைக்கும். அண்ட் மோஸ்ட்லி ஓவராலா சொல்லணும் அப்படின்னா உங்களோட கிரியேட்டிவிட்டி அண்ட் ஹார்ட் ஒர்க் பொறுத்து தான் சேலரிங்கிறது இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்மளுடைய சேனலில் நிறையா வேரியஸான கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். அண்ட் காலேஜ் பற்றின ரிவ்யூஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். அண்ட் ஃபர்தராக அப்கமிங் வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. தமிழ்நாட்டில் இருக்க வேறு எந்த காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கு காலேஜ் admission கைடன்ஸ் கொடுக்க ரெடியாகவே இருக்கோம். இது ஒரு ஃப்ரீ admission கைடன்ஸ் மட்டும்தாங்க, இதுக்கு எந்த சார்ஜஸும் கிடையாது. இன்றைக்கி வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.